நமச்சிவாய. கந்த சஷ்டி தொடரில் இன்னைக்கு இரண்டாம் பகுதி. இந்த கந்தர் சஷ்டி என்றதுல கந்த புராணம் என்பதில் இந்த இறைவனாகிய இறைவனின் அருள் பெற்ற இறைவனின் மைந்தனாகிய இந்த முருகன் பிறப்பதற்கு காரணமாகவும் இந்த கந்த சஷ்டி என்ற இந்த விழாவை கொண்டாடுவதற்கு மூல காரணமாக என்ன நிகழ்ந்தது என்பதையும், இதில் தேவர்கள் அசுரர்கள் என்பதில் என்ன பாகுபாடு, என்ன வித்தியாசம் என்பதையும், அதனுடைய வரலாறு புராணங்கள் அதை என்ன சொல்கிறது என்பதை கந்த புராணத்தை டைரக்டாக நம்ம ஆரம்பிக்காம இந்த கந்த புராணம் ஆரம்பிப்பதற்கு ஆணி வேறாக எந்த நிகழ்வு நடந்தது என்பதை சென்ற வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். அதாவது இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு எதனால நடந்துச்சுங்கிறத சொல்லியிருப்போம். இந்த பிரதோஷ நிகழ்வோடு தொடர்புடையது தான் அடுத்து கந்த புராணமாக இருக்கும். அப்போ நேற்று நடந்த நிகழ்வில் யார் இந்த அமிர்தத்தை எடுப்பது, அதை எப்படி தேவர்களுக்கு ஏமாற்றி அசுரர்களுக்கு பெருமாள் மோகினி அவதாரமாக எடுத்து அதை தேவர்களுக்கு மட்டும் கொடுத்து விட்டு அசுரர்களுக்கு கொடுக்காமல் ஏமாற்றி விட்டார்கள். அப்படி அவர்கள் பெற்றதற்கு நன்றி சொல்ல போன இடம்தான் கைலாயத்துக்கு போய் அவங்க நன்றி சொன்னதுதான் பிரதோஷ தினம் என்று சொல்லப்படுகிறது. அப்படியான அந்த பிரதோஷ தினத்தில் போய் அவங்க நன்றி சொல்லிட்டாங்க. இதில் பொதுவாக பார்த்தோம்னா ரெண்டு பேருமே, அதாவது அசுரர்களும் அமிர்தத்தை வேண்டி போய் சாமிட்டு நின்னாங்க, தேவர்களும் இந்த அமிர்தத்தை வேண்டி போய் சாமிட்டு நின்னாங்க. ஆனால் சாமி அவர்கள் கேட்டதை மட்டும் கொடுக்காமல் அதற்கு மேலே இருக்கக்கூடிய நிறைய காமதேனு பசு, லட்சுமி, சரஸ்வதி எல்லாத்தையுமே பாற்கடலிலிருந்து வெளிப்பட வச்சு அவங்க எல்லாத்துக்கும் அதுக்கு மேலேயே கொடுத்தாரு. கொடுத்தும் அவர்கள் என்ன பண்ணாங்க, அசுரர்களை ஏமாற்றி தேவர்கள் மட்டும் அந்த அமிர்தத்தை பெற்றுக்கொண்டார்கள். அப்போது இறைவன் இருவருக்கும் பொதுவாக கொடுத்தது. அந்த அமிர்தத்தை பெறுவதற்கு கூட இந்த தேவர்கள் மட்டும் வேலை செய்யலை, இங்கே அசுரர்களும் தான் சரிசமமாக வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களும் பால்கடலில் இறங்கியிருக்காங்க, வாசுகின்ற பாம்பை பிடிச்சி அவங்களும் இந்த பக்கம் இழுத்துருக்காங்க, இவங்களும் இந்த பக்கம் இழுத்துருக்காங்க. அதில் கிடைக்கிற பலனை ஒரு சமூகம் மட்டும், ஒருத்தர் மட்டும் அதை அனுபவிக்கும் போது அங்கே பாகுபாடு வருகிறது. அப்போது இந்த பாகுபாடு வந்ததுனால என்ன ஆச்சு, இவங்க எல்லாம் போய் சாமிக்கு நன்றி சொன்னோடனே தனக்கு அமரத்துவம், அமரத்துவம்னா என்ன அடித்தாலும் பிடிச்சாலும் நம்ம சாக மாட்டோம். அப்போ சாகாமல் இருக்கிறதுக்கு அந்த இம்மாரிட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது இம்மொராலிட்டின்னு வாங்க, தனக்கு சாகா நிலை பெற்று விடுவோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த சாகா நிலை பெற்று விட்டதை அவர்கள் வரமாக கருதி சாமிகிட்ட போய் நன்றி எல்லாம் சொல்லிட்டு, பெற்று ஒருத்தன் ஒரு வரம் வாங்கிட்டோம், வாங்கிட்டா சும்மா இருப்போமா?
நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வரத்தை பயன்படுத்துவோமா இல்லையா? உடனே இந்த தேவர்கள் எல்லாம் சேர்ந்து போய் இந்த அசுரர்களோடு சண்டை போடுகிறார்கள். சண்டை போட்டு அசுரர்கள் வந்து இவங்க வெட்டுனா அசுரர்கள் செத்து போகிறாங்க. ஆனால் அதே அசுரர்கள் இந்த தேவர்களை வெட்டினாலோ தாக்கினாலோ அவர்கள் மீண்டும் அந்த இதிலிருந்து உயிர் பிச்சு எழுந்துக்கிறாங்க. ஆனால் அந்த வலி இருக்கு, ஆனால் அவர்கள் சாகவில்லை. செத்தால் அந்த படையுடைய பலம் குறைந்து விடும். ஆனால் இங்கே படையோட பலம் குறையல, அடிபடுறாங்க, ஆனால் திருப்பி அவங்களால தேறிக்க முடியுது. ஆனால் தேவர்களுக்கு பக்கத்தில் வந்து எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்து கடைசியில் தேவர்கள் மட்டுமே முழு ஆளுமையாக அசுரர்களே இல்லாத ஒரு நிலைக்கு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் கந்தபுராணம் அப்படிங்கிற விஷயமே தொடங்குது. அப்போ இந்த கந்தபுராணம் நடப்பதற்கு காரணமாக இவர்கள் தேவர்கள் வந்து அசுரர்களை ஏமாற்றியிருக்கார்கள். நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தேவர்களுக்கு ஃபேவராகவே இந்த கதையை சொல்லி சொல்லி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்று நாம் சொல்ல வேண்டியது வந்து அதில் எப்பயுமே மெய்ப்பொருளாக விளங்கக்கூடிய சொல்லணும், அதுலேயும் நடுத்தன்மையாக விளங்கக்கூடிய விஷயங்களை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அப்போ இறைவன் வந்து கெட்டவங்களை தண்டித்து கொண்டே இருப்பான், நல்லவங்களை வளர்த்து கொண்டே இருப்பான். நல்லவனுக்குள்ளேயும் கெட்டவன் உண்டு, கெட்டவனுக்குள்ளேயும் நல்லவன் உண்டு. அப்படிங்கும்போது இந்த மாயையில தான் வந்து இந்த நல்லவன் கெட்டவன், ஆனால் எல்லாமே ஆன்ம நிலையில நிர்வாணம் தான். அப்போ ஒரு வரத்தை பெற்று விட்டோம் அப்படின்னா அந்த வரத்தை பெற்ற போது ஒருத்தனுக்கு என்ன அந்த வரம் வாங்கிட்டோம் அப்படின்றப்ப ஒரு ஆணவம் வந்துடும். ஆணவம் வந்துட்டாலே அந்த இடத்துல வந்து அசுரத்தன்மை தேவர்களுக்குள்ளும் வந்து விடும் தானே. நம்ம வெட்டினா சாக மாட்டோம்னா வாடா வாடா சும்மா சும்மா போய் எல்லாத்தையும் உங்களுக்கு பொம்மா இல்லையா, நம்மளுக்கு சாவு இல்லை, அப்போ ஒருத்தனை போய் அடித்தோம்னா அவனை ஒரு ஜெயிக்கலாம்ல. அப்படிங்கும்போது இவங்களை அசுரர்களை வென்றுட்டு நம்மளை நீ எதிர்க்க ஆளே இல்லை என்ற நிலை வரும்போது தான் இந்த அசுரர்களின் குருவாக விளங்கக்கூடிய சுக்கராச்சாரியார் என்ற சுக்கிரன் என்ன பண்றாரு, இது எப்படியாவது மீண்டும் இந்த அசுரர் படைகளை நாம் உருவாக்க வேண்டும். தேவர்கள் அவர்கள் ஏமாற்றியதையும் கடந்து அந்த வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற மமதையில் இவங்க எல்லாம் சேர்ந்து இவங்க இவ்வளோ பேர்த்தையும் ஒரு ஆள் கூட அசுரர்களே இல்லாத அளவுக்கு அழிச்சு கொன்னுட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த சுக்கராச்சாரியார் என்ன பண்றாரு, மீண்டும் இந்த அசுர குலத்தை நாம் வளர்த்தாக வேண்டும் அப்படின்ட்டு என்ன பண்றாரு, தன்னுடைய மகளாகிய மாயை என்ற மகளை இருப்பதிலேயே படைப்பிலேயே தவத்திலும் உடல் வலிமையிலும் அறிவிலும் திறனிலும் தவ வலிமையிலும் சிறந்த ஒரு ஆண்மகனோடு அவளை சேர வைத்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் அசுரத்தன்மையோடு அசுரர்களாக பிறக்க வேண்டும் என்று யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்று அந்த மாதிரி ஒரு ஆண்மகனை தேர்ந்தெடுக்கும் போது காசிபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவரை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இது வந்து நிறையா புராணங்களில் கதை வந்து வேற மாதிரி போகும். நான் அவங்கள வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொண்டு போகிறதுக்காக சொல்கிறேன். அப்போ அந்த காசிபர் அப்படிங்கிறவரை போய் இந்த மாயை என்ற இவருடைய சுக்கராச்சாரியருடைய மகள் போய் பார்க்கும்போது, சுக்கிரனுடைய மகள் பார்க்கும்போது அவர் காம வயப்பட்டு அந்த மாயையோடு கூட வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தில் வர்றார். விருப்பத்தில் வந்த உடனே இந்த மாயை வந்து சில கண்டிஷன் போடுறா. என்ன கண்டிஷன் போடுறான்னா, நான் எந்த உருவத்தில் மாறுகிறேனோ அந்த உருவத்தில் நீங்களும் அது மாதிரி அந்த உருவத்திற்கு நீங்களும் மாதிரி என்னோடு இணைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லி இந்த காசிபர் இந்த காமம் என்ற ஒன்று தலைக்கேற முதலில் மனிதனாக மனிதனாக இருவரும் இருந்து இணைந்து அவர்களுக்கு பிறந்தவன் தான் சூரபத்மன் என்று இன்று நம்ம சொல்லக்கூடிய சூரன். இந்த சூர சம்ஹாரத்துக்கு முதலாக இருக்கக்கூடிய சூரன். அப்ப அவர்களுக்கு பிறந்தது சூரன் என்றால் அவர்களுடைய உடம்பிலிருந்து தோன்றிய அந்த மாயையின் உடம்பிலிருந்து தோன்றிய ஒவ்வொரு வேர்வை துளிகளிலிருந்தும் இந்த காசிபரின் உடம்பிலிருந்து தோன்றிய ஒவ்வொரு வேர்வை துளிகளிலிருந்தும் அது இரண்டும் பிணைந்து அந்த வேர்வை துளிகளின் பிணைப்பின் வழியாகவும் லட்சோப லட்சம் அசுரர்கள் பிறக்கிறார்கள். அதுக்கப்புறம் கஜமுகாசுரன் சொல்றோம். அதாவது யானையாக, பெண் யானையாக மாயை மாறி ஆண் யானையாக காசிபர் மாறி இவங்கள் ரெண்டு பேரும் வந்து சேரும்போது இதே போல கஜமுகாசூரன் பிறக்கிறான், சிங்கமுகன் பிறக்கிறான். சிங்கமாக ரெண்டு பேரும் மாறி சிங்கமுகன் பிறக்கிறான். ஆடாக மாறி இவர்கள் உணரும் போது ஆடாக பிறப்பவள் தான் அஜமுகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரனின் தங்கையாக இருக்கக்கூடியவள். அப்ப இதுதான் இவங்களுடைய காரணம். ஆனா இவ்வளவு தூரம் இந்த காமம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் மனிதனுக்கு அறிவு என்பது ஒன்று வரும். அப்போது காமத்தில் வந்து முடித்ததுக்கு அப்புறம் பார்த்தா லட்சோப லட்சம் லட்சோப லட்சமான அசுர பிள்ளைகள் ஃபுல்லாக பிளந்துருச்சு. அப்போ இவங்க குழந்தைங்க வேற இத்தனை இருக்கு. அப்போ என்ன பண்றது? அப்போ காசிபர் அப்பதான் உணர்றார், நம்ம பெரிய தவறு பண்ணிட்டோம், இவ்வளவு அசுரர்களை பிறக்க வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவர் பயப்படும் போது அவர் என்ன பண்றாரு, இவர்களுக்கெல்லாம் சிவநெறியை கற்றுக் கொடுத்து சிவ வழிபாடை சொல்லி கொடுத்து இவர்களை சிவபூஜை செய்ய வைத்தோம் என்றால் அவர்கள் எல்லாம் மீண்டும் நல்லவர் தன்மையும் அவர்களுக்குள்ளும் இறைவனை உணரக்கூடிய தன்மையும் கிடைக்கும் என்று அவருடைய தவ வலிமையை பயன்படுத்தி இந்த குழந்தைகள் எல்லாத்துக்கும் சிவ வழிபாட்டையும் சிவநெறியையும் சொல்லித்தர்றார். அது இவர் இந்த பிறந்த குழந்தைங்களுக்கும் இந்த அசுர படைகளுக்குமே அவர் சொல்லி கொடுக்குறார். ஆனால் பிறவியில வந்து ஒருத்தர் வந்து முழுவதுமாக இல்லாமல் பாதி தாயுடைய தன்மை வந்து அசுரத்தன்மையாக இருப்பதினால் ஒரு முழு குழந்தையுடைய தன்மை வந்து அம்மா தன்மையும் இருக்கும், அப்பா தன்மையும் இருக்கும். அதனால் இவர் சொல்லி கொடுத்ததில் பாதி ஏறியது, மீதி சரியாக ஏறவில்லை.
அதனால் என்ன பண்ணாங்க இவங்க, இவர் தவம் வலிமையெல்லாம் சொன்ன உடனே தவத்திலிருந்து ஞானங்களை பெறுவதை விட தவத்திலிருந்து வரங்களை நிறையா பெற்று நம் வளங்களை கூட்டிக் கொண்டு நம் பரம்பரையவே வந்து ஒன்றுமில்லாமல் செய்த இந்த தேவர்களை சும்மா விடக்கூடாது என்று சூரபத்மன் என்ன பண்ணுறா, அவர்கள் எல்லாமே சேர்ந்து இறைவனை நோக்கி தவம் செய்து அவர்கள் இறைவனிடம் வரத்தை பெறுகிறார்கள். வரத்தை பெறுகிறாங்கன்னா என்ன வரம்னா, உன்னுடைய மைந்தனால் மட்டுமே எனக்கு அழிவு அப்படின்ற ஒரு வரத்தை வாங்கிட்டு அடுத்த நிலையான இவங்க தேவர்களை நோக்கி அடுத்த காலெடுத்து வச்சு போருக்கு முயல்கிறார்கள். அடுத்த பகுதியில் இந்த போர் எப்படி நிகழ்ந்தது என்பதை நமது யூடியூப் சேனல் வீடியோவில் முழுசாக மூன்றாவது பகுதியாக பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.